ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான துவையல் வந்து செய்யலாமா? இதை துவையல்னு சொல்லலாம், இல்லைனா சட்னின்னு சொல்லலாம். இதை வந்து சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி பொரிச்ச சட்னி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? ஒரு வாணலில் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து பொரிக்கணுன்றதுனால கொஞ்சம் எண்ணெய் வந்து ஜாஸ்தியாக சேர்த்துருக்கேன். ஒரு 2லேருந்து 3 அப்பளம் வந்து நீங்கள் பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த துவையலை பொறுத்த வரைக்கும் நல்லா அப்பளத்தை நொறுக்கி போட்டு இந்த துவையலை பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. உங்கள் பசங்க ஹாஸ்டலில் இருக்காங்கன்னா இதை செஞ்சு கொடுத்து விடுங்க. ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். அப்பளத்தை பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் வீட்டுக்கு எத்தனை அப்பளம் தேவையோ அத்தனை அப்பளம் வந்து பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா சூடாக இருக்கப்பவே இதில் மற்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். எண்ணெய் ஜாஸ்தியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. பொரிச்சு எடுத்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஒரு சொட்டு எண்ணெய் கூட நம்ம சேர்க்க போகிறது இல்லை. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இருந்தால் போதும், எல்லாமே நல்லா வந்து பொரிஞ்சிடும். ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்குது. இப்போ இதில் நான் தேவையான பொருட்கள் எல்லாமே பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் இந்த துவையல் வந்து இன்னுமே வந்து டேஸ்டியாக இருக்கும். ஒரு 5லேருந்து 6 வரமிளகாய் வந்து நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. கலருக்காக ஒரு 2 காஷ்மீரி சில்லியுமே வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப காரம் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காரத்தை வந்து குறைச்சி வந்து சேர்த்துக்கலாம். காரம் உங்கள் வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு. இந்த மிளகாயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காரம் இருக்காது, அதனால நான் 5லேருந்து 6 தாராளமாக எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டு மிளகாய் முதல் பறி மிளகாயாக இருந்தால் காரம் ஜாஸ்தியாக இருக்கும், கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சின்ன வெங்காயத்தை சேர்த்து பொரிச்சுக்க போகிறோம். சின்ன வெங்காயத்தை சேர்க்கறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் ஈரம் இருக்குன்றதுனால மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 10 சின்ன வெங்காயம் வரைக்கும் நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்ட உடனே நல்லா வந்து பொரிஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா பாருங்கள், எண்ணெய் சலசலப்பு லைட்டாக அடங்கின உடனேவே இதை நீங்கள் வந்து எடுத்துடலாம். எண்ணெயை நல்லா இருத்துட்டு நம்ம சின்ன வெங்காயத்தை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த எண்ணெயை ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு இந்த வாணலில் இருக்க அந்த மீதி ஒட்டி இருக்கும் இல்லைங்களா, அந்த எண்ணெயை போதும். இதுக்கப்புறம் எண்ணெய் வந்து சேர்க்காதீங்க. ஒரு 2 பழுத்த தக்காளியில் விதைகள் எல்லாமே எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்மளுடைய தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறமா இதில் கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே இப்போ எடுத்து ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். உப்பு, கொஞ்சமாக புளி, கொஞ்சம் புளி வந்து ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. புளிப்பு இருந்தால் தான் அந்த காரம் வந்து உங்களுக்கு பேலன்ஸ்டாக இருக்கும். இதில் நீங்கள் தண்ணி சேர்க்கவே கூடாது. தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு ஒரு தடவை அரைச்சிருங்க. இதெல்லாமே ஓரளவுக்கு அரைஞ்சதுக்கப்புறமா நம்ம பொரிச்சு வச்சுருக்க அப்பளத்தில் ஒரு 2 அப்பளத்தை நொறுக்கி இதில் இன்னொரு தடவை அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபைனாக வந்து இப்போ அரைச்சிக்கணும். இப்போ ஓரளவுக்கு நம்ம கொர கொரன்னு அரைச்சிட்டோமா, ஒரு 2 அப்பளத்தை நுணுக்கி இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதையுமே சேர்த்து அரைச்சிருங்க. நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு சுட சுட சாதத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க துவையலையுமே சேர்த்து நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய்யை வந்து ஊற்றிட்டு அப்பளத்தை நொறுக்கி இந்த துவையலையுமே சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அப்பளம் சேர்க்காம அரைச்சி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எப்போ நீங்கள் வந்து சாப்பிட போகிறீங்களோ அப்போ மட்டும் அப்பளம் சேர்த்து நீங்கள் ஒரு தடவை அரைச்சிக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 1 வீக் வரைக்குமே நல்லாயிருக்கும். எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வந்து பொரிச்சிட்டு வதக்கிருக்கோன்றதுனால ஒரு 1 வீக்குக்கு உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.